வணக்கம். கரூரில் ஒரு மாண்புமிகு இருக்கிறார்ல, அதாங்க அந்த எல்லாத்துக்கும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு காசை வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுக்காம அவங்கெல்லாம் கேஸ் போட்டதுக்கு நான் அவங்கள்ட்ட திருப்பி காசை கொடுத்துட்டேன், அதனால் என்னை வந்து மன்னு என்னை வந்து இந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னார். எப்பா வேலை வாங்கி தரேன்னு சொன்னதே பெரிய ஊழல், அதுக்கு காசு வாங்கினது அதை விட மிகப்பெரிய ஊழல். இத்தனையும் நீ பண்ணிவிட்டு நான் காசை திருப்பி கொடுத்துட்டேன், அதனால் என் மேலே இருக்கிற கேஸை வந்து ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னால் இது எந்த விதத்திலப்பா நியாயம் அப்படின்னு சொல்லிவிட்டு கோர்ட்டே வந்து சுயமோட்டாவாக அந்த கேஸை எடுத்து நடத்தினாங்க. அதுக்கப்புறம் மிரட்டப்பட்டவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சரி திருப்பி நாங்களே போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் கேஸு இப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் உள்ளே இருந்தார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஹாஸ்பிட்டல் செக்கிங்க்கு போவார், செய்திகளில் பரபரப்பாக வரும். இப்போ என்னன்னு தெரிலிங்க, உடம்பு நல்லா இருக்குது, பட் இப்படியே இருக்கணும்னு ஆண்டவன் நான் வேண்டிக்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு கோர்ட்டில் உச்ச நீதிமன்றத்தில் அதான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவருக்கு என்னங்க அவ்வளோ அவசரம், உடம்பு முடியல, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, அவருக்கு வந்து அதுங்க இதுங்க அப்படின்னு ஒன்னே முக்கால் வருஷமாக வந்து வரட்டு இழுப்பு இழுத்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ஜாமீன். கடைசியாக அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடாது, கிட்டத்தட்ட இரநூத்தி சில்லற சாட்சி இருக்குது, அதெல்லாம் கலைச்சிருவாப்புல மினிஸ்டராக இருந்தாருன்னா, அதனால் நாங்கள் வந்து தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைங்க நாங்கள் அமைச்சர் பதவியே வேணாலும் ரிசைன் பண்ணிக்கிறோங்கன்னு டம்மி அமைச்சராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் பதவியை தூக்கிட்டாங்க, டம்மி அமைச்சரையும் தூக்கிட்டாங்க. இப்போ என்னடானா அது நீதிபதிகள் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஏப்பா இவருக்கு என்ன அவசரம், வெளியில் போனோன்னா அப்படியே அந்த துறையை கையில் கொடுத்து, இந்த சாராயத்துறை ஐயோ சாரி மது விலக்கு துறையை கையில் கொடுத்து, இந்த மின்சார வாரியத்தை கையில் கொடுத்து, இவரை தவிர திமுக எவனுமே இல்லை, ஏன்னா இவருனால தான் எல்லாம் முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கிட்ட என்னப்பா டேலண்ட் இருக்குது, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு, இப்போ வந்து இது எங்கே கொண்டு போய் முடிக்கிறது? அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா அவர்கிட்டயே கேட்டு வந்துருங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி முக்கியமா இல்லை எது முக்கியம் அப்படிங்கிறத கேட்டு வாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு தலைவன் வந்து அமைச்சர் பதவி தான் வேணும் அப்படின்னா திகாரு, இல்லை இல்லை திகார் வேணாம் சாமி, நம்ம ஆல்ரெடி ஒன்றே முக்கால் வருஷம் இருந்துட்டோம், அதில் அந்த நாடகம் இந்த நாடகம், அதுவும் tamilnadu, தமிழ்நாடுனால நமக்கு ஏகப்பட்ட வசதி பண்ணி கொடுத்தாங்க, அதனால் இருந்துட்டோம். ஆனால் ரொம்ப கஷ்டங்க ஃபுல்லாக இருக்கிறது, நாலு செவுத்துக்குள்ளே எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும். இப்போ என்ன நினைப்பாருன்னு நமக்கு தோணுதுன்னா, ஐயோ நமக்கு மாண்புமிகு வேணாம்ப்பா சாமி, நம்ம பாட்டு அடுத்த ரவுண்டில் இந்த கேஸெல்லாம் முடிச்சுட்டு வந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறானான்னு தெ நினைக்கிறாரான்னு தெரியல. எனிவே எது நினச்சாலும் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஒன்று திகாரு, இல்லைன்னா வெறும் எம்எல்ஏ, அவ்வளோதான். இது வந்து நடந்துட்டால் ரொம்ப மகிழ்ச்சி. நீதிபதி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், இவரெல்லாம் இவரெல்லாம் இவரை கேட்டு பண்ணுற அளவுக்கு இவர் ஒன்றும் நல்லவர் இல்லைங்க. அதை மட்டும் மனசில் வச்சு பார்த்து நல்லது பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.